தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 எக்ஸாமுக்கு கடைசி 25 நாட்கள் இருக்கு. அதாவது எக்ஸாம் முன்னாடி ஒரு வாரத்தை விட்டுருங்க. அப்படி பாத்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொலையா 25 நாட்கள் தோராயமா இருக்கு. இந்த 25 நாட்கள் சரியா பயன்படுத்தினீங்களே, ஜிஎஸ், தமிழ், மேத்ஸ் இந்த மூணையும் பொழந்து கட்டினீங்கன்னா கண்டிப்பா குரூப் 4 எக்ஸாம் நீங்க கிளியருங்க. சரியா? போஸ்டிங்கை தட்டி தூக்கலாம். இந்த குரூப் 4 எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம இந்த வார் ரிவிஷன் திட்டம் சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பாலிட்டி ரிவிஷன் முடிஞ்சு. பாலிட்டி ரிவிஷன் பக்காவா ஒரு 6 மணி நேரத்துல முடிச்சிட்டேன். ரைட்டா? ஒரு பாயிண்ட் விடாம பிசுறு தட்டாம ஸ்கூல் புக்கு சிலபஸ் சொல்லிட்டு எல்லாத்தையும் சேர்த்து பாலிட்டி ரிவிஷன் முடிச்சாச்சு. இந்த வார் ரிவிஷன் திட்டம் நான் இன்ட்ரோ வீடியோலே சொல்லியிருப்பேன். நம்ம வந்து எப்படி கொண்டு போக போறோம், குறிப்பா ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் தமிழ் மேத்ஸ் வந்து போர்டு வச்சு தான் எடுக்க போறேன். தமிழை பொறுத்த வரைக்கும் போர்டு தான். சரியா? இலக்கணம் இலக்கியம் எல்லாமே நம்ம டிஜிட்டல் போர்டு வச்சு தான் எடுக்க போறோம். மேத்ஸ்ல கன்ஃபார்ம் போர்டு தான். ரைட்டா? மேத்ஸ் ரிவிஷன், மேத்ஸ்ல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், ஷார்ட்கட்ஸ் எல்லாமே போர்டு தான். அப்ப அது 125 கேள்விகள் கரெக்டா? தமிழ் மேத்ஸ் மட்டும் 125 கேள்விகள் நம்ம டிஜிட்டல் போர்டை வச்சு ரிவிஷன்ல முக்கியமான எல்லா ஃபுல்லா ஒரே செட்ல பாத்துலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அது ஜூன் 15க்கு அப்புறம் வரும். ரைட்டா? அந்த ஷெட்யூல் நான் கொடுத்துருப்பேன், நான் காட்டுறேன். ரைட்டா? இதை தவிர ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி கோட் ரிவிஷன்ல நான் டிஜிட்டல் போர்டை வச்சு எடுத்துட்டேன். ரைட்டா? அது ஒரு உச்சத்தை தொட்டேன். அதனால வந்து நம்ம இப்ப ஒரு 1-to-1 revision மாதிரி ஒரு இன்டர்வியூ மாதிரியே கொண்டு போய் முடிச்சிடுறேன். பாயிண்ட் எந்த பாயிண்ட் விடாம நான் முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிதான் பாலிட்டியை முடிச்சிட்டேன். அடுத்து எக்கனாமிக்ஸ் வரப்போகுது. ரைட்டா? அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜூன் 4ஆம் தேதி பாலிட்டி வந்துருச்சு. 5, 6, 7 3 நாள் ஒன்ஸ் ஒரு சப்ஜெக்ட். அப்ப 7ஆம் தேதி எக்கனாமிக்ஸ், சனிக்கிழமை எக்கனாமிக்ஸ். ரைட்டா? தரமா எக்கனாமிக்ஸ் முடிச்சாச்சு. நான் சொல்றேன். அதே மாதிரி சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த பாலிட்டி ரிவிஷனை பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொல்றீங்க அப்படின்னா, சார் போர்டை வச்சு எடுங்க, போர்டில் ஒரு வருஷமும் எழுதுங்க, போர்டில் பார்த்து கேமரா பார்த்து எங்களை பார்த்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருந்தீங்க. ஒரு நியாயமான கருத்தும் கூட. இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிவிஷனை பார்த்தே முடிச்சிட்டீங்க. சரியா? 1-to-1 ரிவிஷனாலும் பார்த்து ஒரே நாள்ல முடிச்சிட்டீங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இருந்தாலும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போர்டை வச்சு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, அந்த போர்டை வச்சு நான் கொண்டு போறேன், அதுதான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ரைட்டா? அது அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறேன். போர்டை வச்சு தான் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ள போறேன். அது என்ன அப்படின்னா, இப்ப இந்த டைம் டேபிள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரும் பார்க்கல அப்படின்னா இதான் டைம் டேபிள். அதாவது இந்த வார் ரிவிஷனுக்கான டைம் டேபிள். ஜூன் மாசம் ஃபுல்லாவே ஜென்ரல் ஸ்டடிஸ் மற்றும் தமிழை முடிக்க போறோம். அதான் நம்மளோட டாஸ்க். இந்த 2025 குரூப் 4 தட்டி தூக்கியே ஆணுங்க. சரியா? அதனால எப்படியா போஸ்டிங் தூக்கி ஆகணும். இதான் டைம் டேபிள். ரைட்டா? என்னதான் உங்க நமக்குள்ள ஒரு என்ன சொல்றது ஒரு முரண்பாடு இருந்தாலும் போர்டு இந்த மாதிரி 1-to-1 எப்படி இருந்தாலும் இந்த டைம் டேபிளை விட்டுறாதீங்க. முரண்பாடு ஓகே, ஆனா இந்த டைம் டேபிளை விட்டுறாதீங்க. என்ன இருந்தாலும் இந்த டைம் டேபிள் படி படிச்சிடணும், படிச்சு முடிச்சிடணும். இப்ப ஜூன் 4 பாலிட்டி முடிச்சிடணும். 7ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா பாலிட்டி நீங்க முடிச்சிடணும். அதுக்கு நான் சொல்றேன், போர்டை வச்சு எடுங்க, நான் சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. பாலிட்டிக்கு நான் சொல்றேன். எக்கனாமிக்ஸ் ஜூன் 7 எக்கனாமிக்ஸ் அடுத்த 3 நாள் முடிச்சிடணும். குழப்பம் இருந்தா கூட டைம் டேபிளை விட்டுறாதீங்கிற, இதை மட்டும் விட்டுறாதீங்கிற. எப்படி பார்த்தாலும் இந்த நாள்ல முடிச்சுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா நமக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணி ஆகணும். நம்ம என்ன வேணா 1008 பேசலாம், ஆனா எக்ஸாம் கிளியர் பண்ணி ஆகணும். அது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அதான். அதனால நான் அதுல எந்த விதத்துலையும் நான் அதாவது எந்த விதத்துலையும் வந்து நான் பின்வாங்கவே மாட்டேன். எகிரி அடிச்சுட்டு போயிட்டே தான் இருப்பேன். நீங்க என் கூட நீங்களும் வரணும். ரைட்டா? எகிரி அடிச்சுட்டு போயிட்டே இருங்க. அதனால இந்த நாளை விட்டுறாதீங்க. என்ன இருந்தாலும் இதனால கெட்டியா பிடிச்சி பாலிட்டி முடிக்கணும், எக்கனாமிக்ஸ் முடிக்கணும், யூனிட் 6 முடிக்கணும், ஐஎன்எம் முடிக்கணும், ஜாகிரபி முடிக்கணும்னு சொல்லிட்டு அதை மனசுல வச்சுட்டே இருங்க.
ஸோ இந்த ஷெட்யூல் தான் மெயின், இந்த ஷெட்யூல் தான் தாரக மந்திரம், இதுதான் கடவுள் அப்படி வச்சுக்கோங்க. ரைட்டா? ஸோ இதன்படி நம்ம தமிழ் மேத்ஸ், தமிழ்ல இலக்கியம் இலக்கணம் சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக போட போறோம். நான் உங்களுக்கு ஷெட்யூல் நான் டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்க கேட்டபடி ரைட்டா போர்டில் நான் எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ரைட்டா? அது என்ன அப்படின்னா பாலிட்டி எக்கனாமிக்ஸ். அதாவது பாலிட்டி வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நாளே ஜூன் 3ஆம் தேதி நைட்டே எக்கனாமிக்ஸை முடிச்சிட்டேன். எக்கனாமிக்ஸை இதே மாதிரி 1 to 1ல முடிச்சிட்டேன். ரைட்டா? நான் ஒன்று சொல்றேன், வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் இருங்க. ரைட்டா? இந்த பாலிட்டி எக்கனாமிக்ஸ் 1 to 1ல முடிச்சாச்சு. அடுத்த யூனிட் 6 தான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். செவ்வாய்க்கிழமை வரும்னு நினைக்கிறேன் டேட்டு படி. யூனிட் 6, அப்புறம் INM geography அப்படின்ட்டு. இப்போ இதை ரெண்டையுமே 1 to 1ல முடிச்சிட்டேன். ரைட்டா? கொஞ்சம் கவனிங்க. இப்ப இந்த 1 to 1 இருக்குல்ல, அந்த இன்டர்வியூ பேஸ்டு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேணா புதுசா இருக்கலாம். ஆனா நார்த் இந்தியால யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்குலாம் இது மாதிரி இந்த மாதிரி ஒரு வெர்ஷன்ல அட்வான்ஸா மாறிட்டாங்க, ஒரு மாடர்னா மாறிட்டாங்க. ட்ரெடிஷனல் மெத்தட் போர்டு ட்ரெடிஷனல் மெத்தட்ல இருந்து மாறி, இது ரிவிஷனுக்கு சொல்றேன், கிளாஸை சொல்ல நான். இப்ப கிளாஸ் ஒரு சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் ஆப்ல போர்டில் தான் எடுத்திருப்பேன். நம்ம ஆப்ல ஃபுல்லாவே போர்டில் தான் எடுத்திருப்பேன். அது கிரீன் போர்டில் எழுதி போட்டு ஃப்ரெஷர்ஸ்க்காகவே எடுத்திருப்பேன். அது வேற. ஏன் நம்ம யூடியூப்ல நம்ம டிஜிட்டல் போர்டில் நிறைய கிளாஸஸ் நடத்திருக்கோம், அது கிளாஸ் போர்டு, அது வேற. ஆனா இது ரிவிஷன். இது ரிவிஷன்னா என்னன்னா நீங்க எல்லாத்தையும் படிச்சீங்க, உள்ளபடி சொல்லணும்னா நீங்க எல்லாத்தையும் படிச்சீங்க. படிச்சத யாராவது ஒருத்தவங்க அப்படியே நீங்க ரிவைஸ் பண்ணணும் இப்ப, சரியா? ரிவிஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை திருப்பி பார்க்கணும். அதுக்கு பதிலா நான் வரேன். அது புரியுதா உங்களுக்கு? அதை புரிஞ்சுக்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ரிவைஸ் பண்ணிட்டீங்க, எல்லாமே உங்க மைண்ட்ல நிக்குது. முகவரையா இருக்குப்பா, அடிப்படையா பிரெயின்ல இருக்கு. அதை டியூன் பண்ணணும். அதை ஒரு ஆள் சொல்லி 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 திரும்ப திரும்ப ரெஜிஸ்டர் பண்ற வேலையை மட்டும் தான் நான் செய்யணும். அப்படிதானே? நீங்க படிச்சீங்க, அப்படிதானே? இப்படிதானே இருக்கீங்க, ரைட்டா? சோ அப்படின்னா ஒன்லி ரிவிஷனுக்கு இந்த 1 to 1 பெஸ்ட்ங்கிறேன். நீங்க ரிவிஷன்லாம் பண்ணணும், ஃபுல்லா தரவா படிச்சேன் சார், கொஞ்சம் ஒரு 5% மற்றபடி படிச்சேன் சார், நான் ரிவிஷன் மட்டும் பண்ணணும் அப்படின்னா 1 to 1 best. இல்ல நான் போர்டு இப்பதான் இதை வச்சு தான் படிக்கவே செய்யறேன், குரூப் 4 இப்பதாங்க படிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சில ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. எப்பா குரூப் 4 30 நாள் சார் நான் படிக்க போறேன் அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டு சப்ஜெக்ட் மட்டும். இப்போ அடுத்த சப்ஜெக்ட் வேணா நீங்க சொல்ற மாதிரி போர்டில் ஸ்டார்ட் பண்ணிடலாம், யூனிட் 6 INM இந்த மாதிரி. இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மட்டும் நான் முடிச்சிட்டேன், ரைட்டா? அதனால நீங்க ஸ்டடி பிளஸ் ரிவிஷனா இருந்தீங்கன்னா கோட் ரிவிஷன் சொல்லி நான் போட்டிருப்போம். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இந்த போர்டில் உங்களை பார்த்து நான் எழுத்திருப்பேன். அதுலயும் நான் எழுதி போட்டு இல்லை, அதுலயும் கோட் ரிவிஷன்லையும் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் டைட்டில் மட்டும் போட்டு டக்கு டக்கு நான் அதை தான் சொல்லதான் செய்வேன். இருந்தாலும் நீங்க அந்த போர்டு வேணும்னு கேக்குறீங்களே, எனக்கு பின்னாடி ஒரு போர்டு வேணுங்கிறீங்க, அப்படிங்கிறப்ப உங்களை பார்த்து பேசணுங்கிறீங்க. அதனால நான் சொல்றேன், யாராவது அப்படி ஒருத்தவங்க இருக்கீங்க ஃப்ரெஷர்ஸ், நான் இப்பதான் படிக்கிறேன், படிச்சதோட ரிவிஷனும் செஞ்சிருவேன், படிக்க படிக்க ரிவிஷனும் செஞ்சிருவேன், அப்படிப்பட்ட சூழ்நிலை நான் இருந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் கோட் ரிவிஷனை மட்டும் பார்த்துருங்க. பார்த்தா முடிஞ்சு. ஒரு 4 மணி நேரத்துல பாலிட்டி முடிஞ்சிடும், ஒரு 3.5 மணி நேரத்துல எக்கனாமிக்ஸ் முடிஞ்சிடும். உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி ரிவிஷன் தான் சார்.
நான் டக்கு டக்கு டக்குன்னு பாயிண்ட் வேக வேகமா சல் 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 மைண்ட்ல ஏறணும் சார் அப்படின்னா அந்த 1 to 1 தான் பெஸ்ட். நீங்க தயவு செஞ்சு அதை ஃபுல்லா பாருங்க. நீங்க ஆரம்பத்துல என்ன இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிருப்பீங்க. அப்படி இல்ல, நிறைய பேர் பார்த்து முடிச்சிட்டீங்க, வாழ்த்துக்கள். கொஞ்சம் ஒரு நீங்க கொஞ்சம் ஒரு மணி நேரம் பாருங்க. நிறைய ஸ்டூடெண்ட் சொல்லியிருக்காங்க, நான் கமெண்ட்ஸை காட்டுறேன். ஒரு 1 hour பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கு, நான் முடிச்சிடறேன்னு சொல்லிட்டு முடிச்சிருவீங்க. இதெல்லாம் மாடர்ன் மெத்தடுங்க, இதெல்லாம் அட்வான்ஸ் மெத்தட். நார்த் இந்தியால இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, 3 வருஷம் முன்னாடியே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் 5 வருஷம் கழிச்சு இப்படி தான் நடக்கும், வேணா பாருங்க. நீங்க இப்ப இதுங்கிறீங்க, இன்னொரு 10 வருஷம் கழிச்சு எல்லாம் இப்படி மாறிடுவாங்க பாருங்க. அது கொஞ்சம் நம்ம அட்வான்ஸா யோசிக்கணும், புரியுதா? ட்ரெடிஷனல், ஏன்னா இது ரிவிஷனு, கிளாஸ் இல்ல, அப்படி யோசிக்கணும், ரைட்டா? அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிவிஷன் இருந்தாலும் கூட கிளாஸ் மாதிரியும் சொல்லியிருப்பேன், கதை மாதிரியும் சொல்லியிருப்பேன், நான் கமெண்ட்ஸை காட்டுறேன், ரிவிஷன் மாதிரியும் சொல்லியிருப்பேன். நீங்க கொஞ்சம் 1 hour படிச்சீங்கன்னா பாத்தீங்கன்னு போதும். அதுக்கப்புறம் 2 hour 3 hour 4 hour முடிச்சிருவீங்க. நமக்கு வேண்டியது பிரெயின். என் பிரெயின்ல இருக்கிறது உங்க பிரெயினுக்கு ஏறணும், that's all, முடிஞ்சு. இப்ப நானா இருந்தேன்னு வைங்களேன், உண்மையிலே நான் ஒரு ஸ்டூடெண்டா இருக்கேன். இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ பேஸ்ல ஒரு 6 மணி நேரம் ஒருத்தவங்க வீடியோ போடுறாங்க, யாரோ ஒருத்தவர், சரியா, யாரோ ஒருத்தவர் வீடியோ போடுறாங்க அப்படின்னா இன்டர்வியூ பேஸ்ல 6 மணி நேரத்துல எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வந்துருச்சு. அடுத்து எப்படியா இந்த ரிவிஷனை பார்த்து முடிக்கணும். நமக்கு 3 நாள் டைம் கொடுத்துருக்கேன், நல்லா பாருங்க, ஷெடியூல்ல 3 நாள் டைம் கொடுத்துருக்கேன். அப்ப நானா இருந்தா என்ன பண்ணுவேன் அப்படின்னா, 6 மணி நேரம் வீடியோவா, ஓகே, 3 நாள் டைம் இருக்கு, ரைட்டா? மார்னிங் 1 hour. நான் 6 மணி நேரம் வீடியோ தொடர்ச்சியா பார்த்தா தானே போர் அடிக்கும். மார்னிங் 1 hour, அதாவது அந்த 6 மணி நேரம் வீடியோல ஃபர்ஸ்ட் 1 ஹவருக்கு மார்னிங் ஒதுக்குவேன். அதுல making of the constitution, constitution preamble முடியும். செம்மையா, ஓகே, மைண்ட் ஏறிச்சுப்பா. ஈவினிங் 1 hour, அடுத்த நாள் காலைல 1 hour, அடுத்த நாள் ஈவினிங், அடுத்த நாள் காலைல 1 hour, அடுத்த நாள் ஈவினிங், 3 நாள்ல காலைல ஈவினிங், காலைல ஈவினிங், காலைல ஈவினிங், 1 1 1 1 6 மணி நேரம் முடிஞ்சா? மைண்ட் செட் தாங்க முக்கியம், மைண்ட் செட் தான் முக்கியம். எனக்கு இந்த மாதிரி சொல்றப்ப, அதாவது ரிவிஷன் இந்த மாதிரி 1 to 1 சொல்றப்ப நான் படிச்சு முடிச்சிட்டேன். இப்ப நான் ஒரு ஸ்டூடெண்ட் படிச்சு முடிச்சிட்டேன். எனக்கு சொல்ல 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 படிச்செல்லாம் ஏறுது ஏறுது ஏறுது, சல் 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 முடிக்கிறது. பிரெயின்ல ஏன்னா மட்டும் போதும், போர்டு அது இதெல்லாம் தேவையில்ல. உங்க பிரெயின்ல ஏன்னா மட்டும் போதும். இந்த மேட்ரு போர்டு புக்கு அண்டர்லைனு தேவையில்ல. இது ரிவிஷன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் போர்டு முக்கியங்கிறதுக்கும் நான் கோட் ரிவிஷன் போட்டேன். இந்த 2 சப்ஜெக்ட் மட்டும் பாத்துருங்க, அவ்வளவுதான், that's all. இவ்வளோ கத்தலாம் தேவையில்ல, நான் அமைதியாவே சொல்றேன், ரைட்டா? அமைதியாவே சொல்றேன், ஒன்றும் இதெல்லாம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நம்ம எப்படியா போஸ்டிங்கை தூக்கணும். அதனால தான் நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஷெடியூலை விட்டுறாதீங்க. இது அது எப்படி இருந்தாலும் கூட ஷெடியூலை விட்டுறாதீங்கிற இந்த பிரச்சனை ஷெடியூலை விடக்கூடாது, ரைட்டா? ஒன்றும் இல்லை. இப்போ கோட் ரிவிஷனா, ஏன்னா இப்போ நீங்கள் அந்த ஸ்பாட்லேயே படிச்சு இது பண்ணணுமா, நம்ம சேனலை கிளிக் பண்ணுங்க, சரியா? சேனலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஹோம் பேஜ் வரும். இந்த ஹோம் பேஜில் பிளேலிஸ்ட்னு ஒன்று இருக்கும். இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளேலிஸ்ட் வரும். இதுல ஃபயர் கோட்டுன்னு இருக்கும். இதான் கோட் ரிவிஷன். இதில் தான் நீங்கள் கேட்கக்கூடிய போர்டில் எல்லாமே எடுத்து முடிச்சிட்டேன், ரைட்டா? இதை கிளிக் பண்ணுங்க.
அப்படி கிளிக் பண்ணீங்கன்னு வைங்களேன், வரிசையா வரும். இங்க பாருங்க, பாலிட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுதா? இங்க பாருங்க, 7.5 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க, 7.5 லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. சரியா? ஒரு வருஷத்துல. அது மாதிரி 4.5 லட்சம் பேர், இது 4.5 லட்சம் பேர், 3.5 லட்சம், 4.5 லட்சம், அதாவது வியூஸ் சொல்றேன். அதாவது ஃபுல்லா முடிச்சிருப்பேன், அதாவது ஃபுல்லா முடிச்சிருப்பேன் ஒன் ஷாட்ல. ரைட்டா? ஒன் ஷாட்ல முடிச்சிருப்பேன். கோட் ரிவிஷன் சொல்லிட்டு பிளேலிஸ்ட்ல இருக்கா, இதை எடுத்து தாராளமா பாத்துக்கலாம், முடிச்சிடலாம். நீங்க பாலிட்டியா எப்படி பார்த்தாலும் அந்த ஷெட்யூல் படி முடிச்சிருங்க, அவ்வளவுதான். எனக்கு வேண்டியது அதுதான், எனக்கு வேண்டியது அதுதான். பாலிட்டியா அது 3 நாள்ல முடியணும், எக்கனாமிக்ஸ் அடுத்த 3 நாள்ல முடியணும், ஐயா நம்ம அடுத்த 3 நாள்ல முடியணும், யூனிட் 6 அடுத்த 3 நாள்ல முடியும். That's all. எனக்கு ஷெட்யூலை விடக்கூடாது, அவ்வளவுதான். ஏன்னா நம்ம கையில 25 நாள் 30 நாள் தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதான், நான் கிளியர் கட்டா இருக்கேன், கட் அண்ட் ரைட்டா இருக்கேன். சரியா? அதனால அதுல எந்த மாற்ற கருத்து இல்லை. அதனால நான் கூடுதலா பாருங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அந்த 1-to-1 revision பார்த்த ஸ்டூடெண்ட்ஸே இங்க பாருங்க, yesterday I felt board class இருந்தா நல்லா இருக்கும், பட் இன்னைக்கு ஃபுல் வீடியோ கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ரியலி ஆசம் சார். புரியுதா உங்களுக்கு? நேத்து நினைச்சிருக்காங்க போர்டு இருந்தா நல்லா இருக்கும்ட்டு, ஆனா ஒரு நாள் எப்படியும் ஃபுல்லா பார்த்துருக்காங்க போல, முடிச்சிட்டாங்க. முடிக்கிறது மட்டும் தானே மேட்ரு, எதுக்கு பிரச்சனை கலாச்சாரம், முடிச்சா போதும்ல. அப்புறம் சூப்பரா புரியுது சார். ஃபர்ஸ்ட் பாக்குறப்ப போர்டு கிளாஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. 1 ஹவர் கிளாஸ் பார்த்த பிறகு, note this point, 1 hour class பார்த்த பிறகுதான் புரிஞ்சுது. கிளீன் அண்ட் கிளியரா எல்லாமே ஆர்டர் படி சொல்றீங்க சார், ஒரு பாயிண்ட் கூட விடல, ரொம்ப thanks sir. இப்பெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி ஆசம் சார் thanks எல்லாம் எப்பவும் சொல்ல மாட்டேன். வேற வழி இல்லை உங்களுக்கு, அதை எப்படியா முடிக்கணும், உங்களை முடிக்க வைக்கணும் தான் நான் பாக்குறேன். என்ன கூட பெருசா பார்க்காதீங்க. ஆனா அந்த 6 மணி பார்த்து உங்க மைண்ட்ல ஏத்திருங்கிறேன், புரியுதா? நான் எடுக்கிறேன் தொண்டை நடுவில் தொண்டை வலி வந்துச்சு, அதெல்லாம் எனக்கு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் தேவையில்லை. சரியா? எனக்கு பாராட்டுகள் தேவையில்லை, நீங்க முடிக்கணும், அவ்வளவுதான், நீங்க முடிக்கணும். புரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, அடுத்து மன்னிச்சுக்கோ குருநாதா. அதாவது இவர் என்னன்னா முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் போட்டிருப்பாங்க, இது மாதிரி வந்து போர்டில் எடுக்கலையா அப்படின்ட்டு. அவரே மன்னிச்சுக்கோ குருநாதா, கைஸ் ஃபுல்லா பார்த்தாச்சு, சூப்பர் மெத்தட், உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு மாதிரி இருந்தாலும் கையிலேயே நோட்டை வச்சுக்கோங்க, ரன்னிங் நோட்ஸ் கரெக்ட் ஃப்ளோவா இருக்கும். அப்படிதான், அது உண்மைதான், ஃபுல்லா முடிச்சிருப்பேன். ரைட்டா sir? Now analyse and completed ஃபுல்லா எங்களுக்காக ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் விடாம இன்டர்வியூ மெத்தட்ல டீச் பண்றீங்க. அதே மாதிரி நீங்க சொல்றதுதான் மெத்தட் ரொம்ப நல்லா இருக்கு, பாலிட்டி ரிவிஷனு. இதெல்லாம் காட்டிட்டு இருக்கணும்னுங்க, இது இல்லைங்க அந்த அளவுக்குலாம் சும்மா இது சூப்பர் சார் அப்பெல்லாம் எனக்காக நான் சொல்லுங்க. என்ன நீங்க முடிக்கணும், அவ்வளோதாங்க. இந்த ஒரு மாசத்துல எப்படியாவது தமிழ் மேத்ஸ் இது தமிழ் ஜிஎஸ் முடிக்கணுங்க, அவ்வளோதாங்க எனக்கு வேணும். அந்த ஷெடியூலை விடக்கூடாதுங்க, எனக்கு அதான் மெயின். நம்ம என்ன வேணா பேசிக்கலாம், நமக்குள்ள எப்போனா அடிச்சுக்கலாம், நம்ம சேர்ந்துக்கலாம், அது மேட்ரு இல்லை. நம்ம தானே ஷெடியூலை விடக்கூடாது, அதுக்கு தான் நான் பார்க்குறேன். அதனால எப்படியாவது முடிக்கணும், எப்படியாவது முடிச்சிருங்க. இது கோட்டோ இதோ எதையோ ஒன்று முடிச்சு விட்ருங்கிறேன். நம்ம மைண்ட்ல ஏறணும், ஃபுல்லாக புக்கை முடிக்கணும், ஸ்கூல் புக்கை விடாம போகக்கூடாது. ரைட்டா? இங்க பாருங்க, என் பிரெயின்ல இருந்து உங்க பிரெயினுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும் டேட்டா. இப்படி தான் நீங்க பார்க்கணும். நீங்க புக்கு பாயிண்ட்ஸு சிலபஸ் அப்படிலாம் இல்லை. ஒரு பிரெயின்ல இருந்து ஒரு பிரெயினுக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்றேன் டேட்டாவை. அப்படிதான் நீங்க பார்க்கணும். இந்த விஷயத்தை அப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு எவால்வ் ஆகி பாருங்க, ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு பாருங்க, ரைட்டா? ஒரு உச்சக்கட்ட ஒரு என்ன சொல்றது, ஒரு ப்ரொஃபஷனலா திங்க் பண்ணுங்கிறேன். ரொம்ப இதா திங்க் பண்ணாங்க, ரொம்ப பேசிக் லெவல்ல இருக்காதீங்க, ப்ரொஃபஷனலா மாறுங்க. அது ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கட்டும், ஃப்ரெஷர்ஸா இருக்கட்டும், ஜாப் கோய்ஸா இருக்கட்டும், நினைக்கிறதே பெருசா நினைங்கிற. சின்ன சின்னதா நினைச்சிட்டு இருக்காங்க, பெருசா நினைங்க. அப்படின்னா அப்படி நீங்க நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க பிரெயின் பெருசாகும். உங்க பிரெயின் பெருசாச்சுன்னு வைங்களேன், எதை வேணா நம்ம படிக்கலாம், எப்படி வேணா நம்ம படிக்கலாம்னு சொல்லிட்டு உங்க ஒரு பிராட் மைண்டடா யோசிக்க ஆரம்பிப்பீங்க. நீங்க குறுகிய மனப்பால யோசிக்காதீங்க. உங்க பிரெயினை ஃப்ரீ ஸ்பிரிட்டா விடுங்க. ட்ரெடிஷனலா புக்கை எடுத்து இப்படி படிச்சாதான் படிப்பு இல்ல. அப்படியே நடந்துகிட்டே இப்படி புக்கை வச்சுட்டு படிச்சாலும் படிப்புதா, இல்ல புக்கை சும்மா ரெண்டு லைனை படிச்சுட்டு வச்சுக்கிட்டு நம்ம அப்படியே வாக்கிங் போயிட்டே அதை ரிவிஷன் பண்ணாலும் படிப்புதா? ஒண்ணு இல்ல, ஹெட்செட்டை போடுங்க. ஹெட்செட்டை போட்டு இந்த பாலிட்டி ரிவிஷனை நீங்க பாட்டுக்கு அப்படியே படுத்துக்கிட்டே கேளுங்க. நானும் அதான் அதை செய்வேன். இப்போ நான் படிக்க ஆரம்பிச்சேன்னா இது மாதிரி செய்வேன். நான் ஸ்டூடெண்டாக இருந்தா அப்படியே கொஞ்சம் போர் வச்சுதா டக்குன்னு ஏதாவது பாட்டு, இளையராஜா பாட்டு, ஏஆர் ரஹ்மான் பாட்டு, அப்படியே ஒரு பாட்டு, அப்படியே சைடில் அப்படியே ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு பாட்டு, தென்மேற்கு பருவக்காற்று தேனி கட்டும் வீசுதடி காற்று சாரல் இன்பச்சாரல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அப்படியே செட்டிலா அமைதியா நிதானமா, அமைதியா நிதானமா, ரைட்டா? அதே மாதிரி இன்னொன்று சொல்லிடுறேன், இந்த ரிவிஷன்ல அடுத்து வரப்போகுது இந்த வம்சம், இந்த இது சொல்றேன். அடுத்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சவால் விடுறேன். வெறும் 4 மணி நேரத்துல இருந்து 4.5 மணி நேரம், சரியா? 6ல இருந்து 12 முடிச்சிட்டேன். 6ல இருந்து 12 ஃபுல்லா முடிச்சிட்டேன். நான் சவால் விடுறேன், சரியா? எக்கனாமிக்ஸ் மெயினா எக்கனாமிக்ஸ் எனக்கு முடிக்கணும். ஏன்னா பிசுறு தட்டாம முடிச்சிருக்கேன். சிலபஸ் வைஸ்ல எல்லா பாடங்களும் நல்லா எக்கனாமிக்ஸ்ல நல்ல ஜோவியலா போயிருக்கும். பஷீர் சார் நம்மளா பாலிட்டி மாதிரி இல்லை, பாலிட்டி நிறைய சொல்றதுனால நான் மட்டும் இருப்பேன். எக்கனாமிக்ஸ் நல்லா ஒரு காமெடியா போயிருக்கும். கடைசி 1.5 நாளா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க, அப்படியே சிரிச்சுட்டே மைண்ட்ல ஏத்திருவீங்க, அப்படி இருக்கும், சரியா? ஸோ எக்கனாமிக்ஸை மட்டும் விட்டுறாங்க. வெறும் 4 மணி நேரம், இது 6.5 மணி நேரம் யோசிக்கிறீங்க, 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் எக்கனாமிக்ஸை முடிச்சு விட்டுருங்க. நான் அவ்வளோ நேரம் உட்காந்து எடுத்தனால உங்கள்கிட்ட நான் எப்படியா பார்த்துருங்கன்னு உங்கள்கிட்ட நான் கேட்கல. நீங்க கோட்டு விஷயம் கூட பாருங்க. இருந்தாலும் 4.5 மணி நேரத்தில் ஸ்கூல் புக் எல்லாத்தையும் முடிச்சிட்டேங்கிறேன், சிலபஸும் முடிச்சிட்டேங்கிறேன். நான் சேலஞ்ச் பண்றேன். அப்படி இல்லை சார், இல்லை சார், 4.5 மணி நேரத்தில் மைண்ட்ல ஏறல அப்படின்னு நீங்க சொல்லுங்க, நான் அக்கறமே க்ளோஸ் பண்ணிட்டு போறேங்கிறேன், போயிடுறேங்கிறேன் எங்கிட்டாது, ரைட்டா? ஏன்னா நான் ஒரு சேச்சுரேஷன் லெவலில் வந்தாச்சு. இப்போ ஒரு பச்சை கிரீன் போர்டில் ரோஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு உச்சத்தை தொட்டேன், சேச்சுரேஷன் லெவலில் தொட்டேன். டிஜிட்டல் போர்டில் ஒரு சேச்சுரேஷன் லெவலில் தொட்டேன். ஒரு மனிதன் சேச்சுரேஷன் லெவலில் தொட்டாச்சுன்னா அதுக்கு மேல என்னன்னு தான் யோசிக்கணும். அதுக்கு கீழே என்னவோ இல்லை அதுவே என்னவோன்னு சொல்லிட்டு யோசிக்க கூடாது. மேல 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 அடுத்து அடுத்து தான் ஒருத்தன் திங்க் பண்ணணும். ஆனா நான் ஒரு என்ன சொல்றது, இப்போ ஏன்னா டிஜிட்டல் போர்டில் கேமரா பார்த்தே பேசிட்டு இருக்கேன். நான் இப்படி நினைக்கிறேன், ஓகே எய்த்தால ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவரை பார்த்து பேச ஆரம்பிக்கலாம், அப்படி ரிவிஷன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அடுத்த வருஷமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸா அனிமேஷன்லேயே போட்டு முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஏன் மூளை நினைச்சிட்டே ஏதாவது பண்ணிட்டே தான் இருக்கணும்னு யோசிக்குது. திரும்ப அதே விஷயத்தை பண்ணுங்கிற மாதிரி எனக்கு பக்குவம் இல்லை.
எனக்கு தெரிஞ்ச இந்த டீச்சிங்கே இன்னும் 2-3 வருஷம் தான். அதுக்கப்புறம் ஏதாவது அமைதியான ஒரு இடத்துல போய் செட்டில் ஆயிடுவேன் போல. கொடைக்கானல் இந்த மாதிரி இடத்துல ஒரு மாதிரி அமைதியாக மனிதர்கள் ரொம்ப சாந்தமாக இருக்கக்கூடிய இடமா வேணும். பிரச்சனை கத்துறது இது மாதிரி இல்லாமல் ரொம்ப அமைதியா. ஏன்னா எவ்வளோ படிச்சு மைண்டில் ஏத்துனதே எதுக்குன்னு யோசிக்கிறேன். எதுக்கு 400 புக்கு 500 புக்கை படிச்சு முடிச்சேன். நீங்கள் இந்த இன்டர்வியூ பேஸில் பின்னாடி புக்காக நிறையா இருக்கும், அதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டேன், எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேன். கண்ணா பின்னாடி எதோ படித்தேன், எல்லாம் எதுக்கு அப்படின்னு ஒரு யோசனை வருது. சரி, எது இல்லாமல் ஒரு சாந்தமாக அமைதியா சரியா அது ஒரு வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்னான்ட்டு. ப்ளஸ் இந்த ஸ்கூலுக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கூல் படிக்கிறவங்களுக்கும் நிறையா மனப்பாடம் பண்றாங்க. ஸோ அதுக்கும் ஏதாவது ஒன்று செய்யணும், அதுக்கு ஒரு சேனல் ஆரம்பிக்கலாமா முன்னாடியே சொன்னேன், அதையும் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ரிவிஷனை முடிப்போம், ரைட்டா? ஸோ இதான் சிடு. இப்போ நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த யூனிட் 6 ஜாகிரபி சயின்ஸு எப்படியும் போர்டில் தான் எடுத்தானோ, ரைட்டா? இந்த யூனிட் 6 ஹிஸ்ட்ரி நீங்கள் சொல்கிற மாதிரி போர்டில் வேணால் எடுக்கிறேன். அடுத்து யூனிட் 6 தான் வரும் வைங்க, அது போர்டில் தான் வரும், சரியா? போர்ட் கிளாஸ்லேயே நான் ஆல்ரெடி யூனிட் 8 கோர்ட் ரிவிஷனில் போட்டிருப்பேன், அதே தான் சொல்லணும். கொஞ்சம் அதுவே நான் அட்வான்ஸ்டாக கொஞ்சம் வேற மாதிரி சொல்ல பார்க்குறேன் டிஜிட்டல் போர்டிலே, ரைட்டா? ஜாகிரபி சயின்ஸ் ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் எப்படியும் போர்டில் தான் எடுக்கணும். அது மேப்பே இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக வேற மாதிரி சொல்ல பார்க்குறேன் பழைய கோட் ரிவிஷனை தாண்டி. ஏன்னா நான் என்ன போர்டில் எடுத்தாலும் இது கோட் ரிவிஷனில் எடுத்துறீங்களே அப்படின்னு கூட சொல்லுவீங்க, நான் அதையும் பார்க்கணும், ரைட்டா? ஸோ கொஞ்சம் இது ஐஎன்எம் 1 to 1ல இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க கருத்தை சொல்லுங்க, சரி? ஐஎன்எம்லாம் போட்டு எல்லா கவர்னர் ஜெனரலையும் பிரிச்சு மேயணும், பொழந்து கட்டணும் எல்லா கவர்னர் ஜெனரலையும். யாரு இந்த கர்சனு கான்வாலிஸ்லாம் என்ன தொங்க விடணும், பிரிச்சு தொங்க விடணும், என்ன தோலை உரிச்சு தொங்க விடணும். அதுக்கு 1 to 1 பெஸ்ட்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க. மற்றபடி இதனாலும் வேணா இது ரெண்டு எப்படியும் போர்டில் தான் எடுத்தானோ, இந்த ரெண்டும் ஜாகிரபி சயின்ஸ் இந்த யூனிட் 6 நீங்க சொல்லுங்க, போர்ட்லேயே எடுத்துடுறேன். ஐஎன்எம் 1 to 1 இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, அப்படிதான் வரும்னு வச்சுங்க, ரைட்டா? ஸோ ஷெடியூல் படி கொண்டு போயிடுங்க, எப்படியாவது விட்டுறாதீங்க. ஸோ 2025 விட்டுறக்கூடாது, பிளான் படி போயிட்டே இருங்க. பிளான்ல எந்த பிசுறு தட்டக்கூடாது, கேப்பே இல்லாமல் அடிச்சு தூக்கணும். கேப்பே இல்லை, இப்போ கேப் இல்லாமல் 25 நாள் தொடர்ந்து work, hard work, smart work போட்டு அடிச்சு தூக்கணும். ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 3 நாள் கொத்து கொத்து கொத்தா தூக்கணும். அடுத்த தமிழ் இலக்கணத்தை தூக்க போறேன் இந்த மந்த் எண்டில், இலக்கியத்தையும் சேர்த்து தூக்க போறேன் யூனிட் 7. அப்புறம் மேத்ஸை தூக்க போறேன், ரீசனிங்கை தூக்க போறேன். ரீசனிங் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதனால கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் சம்ஸை வச்சு தூக்கலாம், ரைட்டா? ஸோ ஆக மொத்தத்தில் குரூப் 4 போஸ்டிங்க 2025 நீ தூக்கி ஆனுங்க. அதுக்காக தாங்க நான் பாடுபடுறேன். எனக்காக நாங்கள் சும்மா 6 மணி நேரம் கத்திட்டு இருக்கேன், தொண்டை வலிக்க விக்ஸை சாப்பிட்டு ஹால்ஸை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு சுடுதண்ணியை குடிச்சிட்டு எனக்காக சொல்லிட்டு, உங்களுக்காக. உங்க பிரெயின்ல ஏன்னா எனக்கு போதுங்க, எனக்கு எதுங்க பாராட்டு, நீ எதுங்க எனக்கு பாராட்டுறீங்க? உங்க பிரெயின்ல என்ன போதுங்க. என்னோட நோக்கம் அது மட்டும் தாங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் காட்டுறது எனக்காக இல்லை, அது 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 ஒரு மெத்தட் மாறுதுல, மாறுறப்போ உங்களுக்கு அந்த அதை அடாப்ட் ஆகணும்ல, ஆனா பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்காக உங்களுக்கு காட்டுறேன், அதை எக்ஸ்பீரியன்ஸ்க்காக காட்டுறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை, ரைட்டா? ஸோ அடுத்த எக்கனாமிக்ஸு தரமா இருக்கும். 4.5 மணி நேரம் தான் மொத்தத்தையும் முடிக்க போறேன். நீங்க ஒன்று அந்த பல்ல கழிச்சு அந்த 4.5 மணி நேரம் முடிச்சிங்கன்னா முடிஞ்சிச்சு எக்கனாமிக்ஸ். நான் சொல்றேன், எக்கனாமிக்ஸ் எல்லாம் விட்டுறாதீங்க, நான் சொல்றேன். அதை மட்டும் நான் இதில் எடுத்து முடிச்சிட்டேன். இந்த 1 to 1லேயே முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்க இதை பார்க்குறேன். பாலிட்டி வீடியோ போறதுக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன் எக்கனாமிக்ஸை. அப்புறம் தான் பார்க்குறேன் எப்படி சொல்றீங்க. அது திரும்ப எடுத்துருக்க முடியாதுல்ல, எக்கனாமிக்ஸ் முடிச்சிட்டேன். அது இல்லைனா கோட் ரிவிஷனில் இருக்கும், பார்த்துருங்க. யூனிட் 6 வேணா நம்ம போர்டில் எடுத்துருவோம். ஐஎன்எம் நீங்கள் சொல்லுங்க, 1 to 1 தான் நல்லா இருக்கும். ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் அடிச்சு துவைக்கலாம் எல்லாத்தையும். ஜாகிரபி சயின்ஸ் எப்படியும் போர்டில் தான் எடுத்தானோ, ஸோ அதெல்லாம் சொல்கிறேன். அப்புறம் தமிழ் இலக்கணம் எல்லாமே ஓகே தாங்க, ஷெட்யூல் பண்ணி தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சும்மா சும்மா இப்போ பேசிட்டு இருக்கோம், அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரைட்டா? அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்க. ப்ளஸ் அந்த பாலிட்டி வீடியோ அதை ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க அந்த வீடியோவில். ரைட்டா? பாலிட்டி வீடியோவில், அதாவது வார் வீடியோவில். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.